பெருமை மிகுந்த யாழ்ப்பாணக் கல்லூரியின் ஆசிரியர்களுடைய வரலாற்றில் இன்று 1951 இருந்து 1961ஆம் ஆண்டு வரைக்கும் சங்கீத ஆசிரியராக பணி செய்த சங்கீத பூஷணம் அமரர் திரு செல்லப்பா பாலசுப்ரமணியம் அவர்களை roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பில் அவரை நினைவுபடுத்துகிறோம். நயினாதீவை பிறப்பிடமாகவும் வட்டுக்கோட்டையை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த இசையாசிரியர் திரு செல்லப்பா பாலசுப்ரமணியம் அவர்கள் 51 இருந்து 61 வரைக்கும் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியில் பணி செய்து விடுபட்டு வட்டுக்கோட்டை இந்து கல்லூரியிலும் பின்னர் அராலி சரஸ்வதி மகா வித்தியாலயத்திலும் பணி செய்து ஓய்வு பெற்று 2001 அமரரானார். 1950ஆம் ஆண்டு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சங்கீத பூஷணம் பட்டம் பெற்றார். இவர் அதிபர் K.A. Chellaiah அவர்கள் காலத்தில் ஆசிரிய பணி செய்தார். யாழ்ப்பாண கல்லூரியின் பழைய மாணவியான திருமதி ஞாவண்ணா பிரபாகரி அவர்கள் தன்னுடைய தந்தையாரின் நினைவை என்னோடு பகிர்ந்து கொள்கிறார். மடை திறந்த வெள்ளமாய் அவர் பேசுகிற தமிழ் மிக அழகு.
நான் இந்த யாழ்ப்பாண கல்லூரியில் பழைய மாணவியாக இருந்து இன்று திரும்பவும் இந்த யாழ்ப்பாண கல்லூரியிலே கால் தடம் பதிப்பதிலே எனக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அது மட்டுமல்ல, ஒரு அருமருந்தன் ஒரு முதுசத்தையும் இன்றைக்கு நான் சந்தித்திருக்கிறேன். என்னுடைய தந்தையார் செல்லப்பா பாலசுப்ரமணியம் சங்கீத பூஷணம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து நேரடியாகவே யாழ்ப்பாண கல்லூரியிலே முதல் நியமனத்தை பெற்ற ஒருவர். அவரோடு ஒன்றாக கற்பித்த கனகரட்னம் மாஸ்டர் அவரும் அவரை சந்திப்பதற்காக யாழ்ப்பாண கல்லூரிக்கு வந்திருக்கின்றேன். அந்த வகையிலே என்னுடைய தந்தையாருடைய பதிவுகளை நான் இந்த இடத்திலே கூறலாம் என்று நினைக்கிறேன். அடிக்கடி அவர் யாழ்ப்பாண கல்லூரியிலே மிகச் சிறந்த ஒரு ஆசிரியரும் நல்லொரு அனுபவ பகிர்வையும் சிறந்த முறையிலே பெற்றவர். எனக்கு சங்கீதத்தையும் பல கலைகளையும் நல்ல முறையிலே கற்றுத்தந்தவர். அவருடைய யாழ்ப்பாண கல்லூரியுடைய அனுபவத்தையும் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒருவர். அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து நேரடியாக முதல் நியமனம் பெற்ற காலம் 1951 61ஆம் ஆண்டு வரை அவர் இங்கே கற்பித்தவர். அவரோடு சிறந்த புகழ் பூத்த ஆசிரியர்கள் யாழ்ப்பாண கல்லூரியிலே இன்று அமரத்துவமும் எய்துவிட்டார்கள், உயிரோடும் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே நான் கனகரத்ன மாஸ்டர் கண்டது, அவரை கட்டிப்பிடித்து அரவணைத்தது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவ பகிர்வாக இருக்கின்றது. அந்த வகையிலே இவர் செல்லையா அதிபராக இருக்கின்ற காலத்திலே யாழ்ப்பாண கல்லூரியிலே மிகச்சிறந்த அனுபவம் மிக்க நிபுணத்துவம் மிக்க ஆசிரியர்கள் அதிபர்களுடைய வரிசையிலே அப்பா ஒரு கர்நாடக சங்கீதத்தை சிறந்த முறையிலே கற்பித்த பாக்கியத்தை பெற்றவர். அதை அவர் தன்னுடைய அனுபவமாகவும் இங்கே கூறியிருக்கின்றார். அந்த வகையிலே அவர் படிப்பித்த கல்லூரியிலே நானும் 1967ஆம் ஆண்டிலிருந்து 76ஆம் ஆண்டு வரை இங்கே கற்றேன். என்னுடைய சகோதரரும் 73ஆம் ஆண்டு வரை 60-70களில் அவரும் கற்றார். அந்த வகையில் எங்களுடைய குடும்பம் யாழ்ப்பாண கல்லூரியோடு குடும்ப உறவாக, அது மட்டுமல்ல, இந்த இடத்துல நான் சொல்லணும், நான் படித்த காலம் ராஜன் கதிர்காமர் அவர்களுடைய புகழ் பூத்த ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். அந்த காலத்திலே படிப்பித்த ஆசிரியர்களும் சரி, படித்த மாணவர்களும் சரி, இன்று பல இடங்களிலே மிகச்சிறந்த ஒரு புகழ் பூத்த கல்விமான்களாகவும் இன்று இருக்கின்றார்கள். அந்த வகையிலே யாழ்ப்பாண கல்லூரியை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உலகளாவிய ரீதியிலே அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம் பெற்ற பாடசாலையாக இன்றைக்கு ஒரு சிறப்பான பாடசாலையாக மிளிர்ந்து வருகிறது. திரும்பவும் இந்த பாடசாலைக்கு நான் வந்தது 200வது ஆண்டு காலத்துக்குள்ளேயும் இந்த ப்ரோக்ராம்ஸுக்குள்ளே நான் வந்தேன். அந்த நேரத்திலேயும் என்னுடைய நண்பர்கள் எல்லாம் மிக குறைவாகத்தான் இருந்தார்கள். எங்களுடைய ஒரு வைப குழுமம் ஒன்று இருக்கின்றது, எங்களுடைய NCG batch. அதோட தொடர்பு கொண்டு யாழ்ப்பாண கல்லூரியை பற்றிய பழைய நினைவுகளை பற்றி கதைத்து கொண்டு இருப்பேன். கனகரத்ன மாஸ்டரை பதிவு செய்கின்ற, அவருடைய பேட்டியை பதிவு செய்கின்ற இடத்திலே நானும் வந்திருப்பதிலே எனக்கு மிகுந்த பாக்கியம். எனக்கு அவரை கண்டதும் நீதிதேவனையும் கண்டதும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. இன்னும் நிறைய சொல்லலாம். இதோடு நான் என்னுடைய கருத்தினை நிறைவு செய்து கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி திருமதி பிரபாகரி அவர்களே. பிரபாகரி அவர்களுடைய சகோதரருடைய பெயர் திவாகரன். இவரும் யாழ்ப்பாண கல்லூரியின் பழைய மாணவர். இசை ஆசிரியர் திரு செல்லப்பா பாலசுப்ரமணியம் அவர்களது இரங்கல் செய்தியில் நண்பர் ஒருவர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். சங்கீத பாடத்தில் மட்டுமல்லாது மற்றைய பாடங்களையும் மாணவர்களுக்கு புகட்டி வந்தவர். எல்லா துறைகளிலும் அறிவும் ஆற்றலும் நிறைந்த ஆசிரியர். எப்போதும் தேசிய உடையில் கம்பீரமான தோற்றத்தில் காணப்படுகிறவர். கன்னத்தில் மின்னுகிற ஒளி பொருந்திய கண்ணாடி இவருக்கு தனி அழகை கொடுத்தது. இசை விற்பனராக இருந்த காரணத்தினால் இசையோடு தொடர்புடைய பல நாடகங்களை பயிற்றுவித்து இயக்கி மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். வாய்ப்பாட்டிலும் புல்லாங்குழல் இசைப்பதிலும் நாடகத்துறையிலும் அதிகளவு ஈடுபாட்டை கொண்டிருந்தார். இவர் நயினாதீவில் பிறந்தவராக இருந்தாலும் வாழ்ந்த வட்டுக்கோட்டையை அதிகம் நேசித்தவராகவும் அதிகம் பேருக்கு உதவி செய்கிறவராகவும் மாணவர்களையும் பெற்றோர்களையும் நேசிக்கின்ற மனிதராகவும் இவர் வாழ்ந்தார் என்று பல செய்திகள் நான் கேள்விப்படுகிறேன். புகழ்பெற்ற சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய சங்கீத பிரிவில் சங்கீத பூஷணம் பட்டம் பெற்று நேரடியாகவே யாழ்ப்பாண கல்லூரியில் இசை ஆசிரியராக அமர்த்தப்பட்டார் என்பது இவரது சிறப்புக்கு சான்றாக அமைகிறது. யாழ்ப்பாண கல்லூரி தன்னுடைய பயணத்தில் இப்படியான புகழ்பெற்ற திறமை வாய்ந்த பல ஆசிரியர்களை தன்னகத்தே உள்ளடக்கி இருந்தது என்பதை நாங்களும் பெருமகிழ்ச்சியோடு திரும்பி பார்க்கிறோம். இந்த ஆசிரியரிடம் இசை கற்ற மாணவர்களோ அல்லது நண்பர்களோ இவரை பற்றி அறிந்தவர்களோ யாராவது இந்த தொகுப்பை காண நேர்ந்தால் அவரை பற்றின உங்கள் எண்ணங்களை பதிவிடுங்கள்.